மத்திய மாநில அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வை எதிர்கொண்டு வெற்றி பெற ஒரு பக்கம் இளைஞர்கள் கடும் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். மறுபக்கம் நோவாமல் நொங்கு தின்ற கதையாக குறுக்கு வழியில் முறைகேடாகவும் மோசடி செய்தும் அரசு பணிக்கு வருகின்றனர் என்பது பரவலான குற்றச்சாட்டு. இதற்கு சமீபத்தில் வெடித்து கிளம்பிய நீட் தேர்வு கேள்வித்தாள் கசிவு விவகாரமே சாட்சி. குஜராத், பீகாரை தொடர்ந்து ஜார்க்கண்ட் வரை பரவிய நீட் முறைகேடு தொடர்பாக இதுவரை இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் கைதாகி இருக்கின்றனர். கடந்த பதினெட்டாம் தேதி நடைபெற்ற யுஜிசி நெட் தேர்விலும் கேள்வித்தாள் முன்கூட்டியே வெளியானதாக கூறப்பட்டதை அடுத்து பத்தொன்பதாம் தேதி அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக அறிவியல் பட்டதாரிகளுக்கு ஜூன் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை நடைபெற இருந்த மற்றொரு நெட் தேர்வுக்கான வினாத்தாளும் டெல்லியில் கசிந்ததாக கூறப்பட்டதை அடுத்து அந்த தேர்வும் தள்ளி வைக்கப்பட்டு உள்ளது. இந்த சூழலில்தான் பொது தேர்வுகளில் நியாயமற்ற வழிமுறைகளை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. முன்னதாக அது தொடர்பான சட்ட மசோதா பிப்ரவரி ஆறாம் தேதி நாடாளுமன்றத்திலும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மேலவையிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததை அடுத்து பொது தேர்வு முறைகேடு தடுப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. Union Public Service Commission U P S C, Staff Selection Commission S S C, railway, வங்கி ஆட்சேர்ப்பு தேர்வுகள் மற்றும் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ போன்ற முக்கிய அமைப்புகளால் நடத்தப்படும் பொது தேர்வுகளில் நியாயமற்ற வழிகளை தடுப்பதை இந்த சட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி தேர்வு தாள்களை கசியச் செய்வது அல்லது விடைத்தாள்களை மாற்றியமைக்கும் நபர்களுக்கு குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். இந்த சட்டத்தின் கீழ் உள்ள அனைத்து குற்றங்களும் அறியக்கூடியவை மற்றும் ஜாமீனில் வெளிவர முடியாதவை என வகைப்படுத்தப்படுகின்றன. அதாவது அதிகாரிகள் பிடிவாரண்ட் இல்லாமல் தனிநபர்களை கைது செய்யலாம் மற்றும் அவர்கள் ஜாமீன் உரிமை கோர முடியாது. சாத்தியமான குற்றத்தை பற்றி அறிந்திருந்தாலும் அதை புகாரளிக்க தவறிய பரீட்சை சேவை வழங்குநர்களுக்கு ரூபாய் ஒரு கோடி அபராதம் விதிக்கப்படும். தேர்வு முறைகேடுகளில் ஈடுபடும் தேர்வு அதிகாரிகள் அல்லது சேவை வழங்குநர்களுக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் மற்றும் அதிகபட்சம் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ஒரு கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்படலாம்.
இந்த சட்டம் தனிநபர்களுக்கு சில பாதுகாப்பை வழங்குகிறது. அவர்கள் தங்களுக்கு தெரியாமல் குற்றம் இழைக்கப்பட்டதையும் அதை தடுக்க அவர்கள் தங்களால் இயன்றவரை முயற்சித்ததையும் நிரூபிக்க முடியும். போட்டித் தேர்வுகளில் அரங்கேறும் முறைகேடுகளை தடுப்பதற்கு இதற்கு முன்பும் பல சட்ட பிரிவுகள் இருந்த போதிலும் தற்போதைய பொதுத் தேர்வு சட்டம் நடைமுறைக்கு வந்து இருப்பதை கல்வியாளர்கள் வரவேற்று உள்ளனர். இந்த சட்டம் குற்றம் இழைப்பவர்களுக்கு எதிராக கடுமையாக பாயுமா அல்லது மற்ற சட்டங்களை போன்று பணபலம் அதிகார பலத்தை கண்டு பதுங்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கிறோம் என்ற பெயரில் சில நிறுவனங்கள் முறைகேடுகளுக்கு துணை போவதாகவும் குற்றச்சாட்டுகள் உண்டு. அத்தகைய நிறுவனங்கள் மீதான கண்காணிப்பையும் பலப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிக்கு ராம செல்வராஜ்.